என்று பேரிலா நாதன் ஓர் பேர் புனைந்து. கடவுளுக்கு பேர் கிடையாது. பரம்பொருளாக இருக்கக்கூடிய இறைவனுக்கு எந்த பேருமே கிடையாது. ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லார். அப்படி ஒன்றும் இல்லாத பெருமான் தன்னை ஆட்கொள்ள வரும்போது சம்பந்தநாதன் என்ற பேர் புனைந்து. நீங்கள் இந்த பகுதியை எப்படி பார்க்கணும் அப்படின்னு கேட்டால் அவங்கவுங்க குருநாதரை வைத்து பார்த்துக்க வேண்டியதுதான். இது மறைஞான சம்பந்தராகி அவருக்கு மட்டும் பொருந்துவதல்ல. யாரெல்லாம் தீக்கை பெற்றிருக்கிறீர்களோ அந்த தீக்கைக்குரிய குருநாதர் அந்த சிவமே இந்த குருநாதராக வந்திருக்கிறார் என்பதை நீங்கள் இந்த பகுதியை படிக்கும்போது என் தெய்வம் எனக்காக ஒரு பெயர் தாங்கி வந்திருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா இது எல்லோருக்கும் பொருந்தும். இன்னைக்கு மட்டுமல்ல, நாளைக்கு வருகிற தலைமுறைக்கும் இது பொருந்தும். ஏன்? குருவே சிவமென கூறினன் நந்தி. குருதான் சிவம். சிவம் குரு ரெண்டு வேறல்ல என்பது திருமூலர் வாக்கில் அழுத்தமாக குறிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த பகுதி சொன்னார், பேரில்லாத நாதன் ஒரு பேர் புனைந்து. அப்போ இதுவரை பிறவாத முதல்வன் எம்மை ஆட்கொள்ள பிறந்தான் என்பது மட்டுமல்லாத நரவாரும் தார் உலாவும் சம்பந்த நாதன் அப்படிங்கிற ஒரு பேர், தேன் பொருந்திய மாலை அசையக்கூடிய வண்ணமாக தோளும் மறைஞான சம்பந்தன் என்ற பெயரும் உடையவராக அந்த என்னுடைய தெய்வம் வந்தது. இரவா இதுவரை ஒரு பெயரில்லாத இறைவன் ஒரு பெயர் தாங்கி எப்படி வந்தார்? பாரோர் தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி. நீ தூங்குறியாப்பா, நானும் தூங்குறேன் வா. சாப்பிட்றியா, வா சாப்பிட்லாம். எங்க கடவுள் சாப்பிடுவாரா? கடவுள் தூங்குவாரா? அட தூங்குறாரெல்லாம் எப்படியே கடவுளாவார்? இதெல்லாம் நமக்கு முதல்ல சொல்லும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். ஆமாங்க நீங்கள் சொன்னால் கரெக்டு தானுங்க, எல்லாம் மனுஷன்லாம் எப்படிங்க கடவுள் ஆவார், அதெல்லாம் கிடையாது அப்படின்னு குருவை ஏற்றுக்காமல் நாமெல்லாம் வம்பு பேசிகிட்டு இருந்திருப்போம். சாமி குறித்து வச்சிருப்பார், ரொம்ப நிறையா பேசுகிறான் புடுறா அவன் அப்படின்னு ஒரு புடி தூக்கி உள்ளே போட்டுன்னு. இன்றைக்கி நம்ம என்ன ஒன்று, ஐயோ கடவுளே தெரியாமல் பேசிட்டையா. ஏன் அந்த அந்த காலத்தில் நமக்கு அது பிடித்த மாதிரி இருந்துச்சு. ஏன் இந்த உண்மை தெரியாததுனால. எனவே நம்முடைய பக்குவம் நமக்கு நம்மை போல் ஒருவரை இடமாக கொண்டு தான் சிவம் அருள் செய்யும். அப்படி வரும்போது எப்படி வரணும்? ஒத்து ஒழுகணும். அப்போ தான் நீங்கள் நெருங்கி போவீங்க.
இப்போ தோற்றத்திலேயே உங்களுக்கு ஒரு நம்ம போல இருந்தால் தாங்க பழகி பக்கத்தில் நெருங்கி பழகுவோம். கொஞ்சம் தோற்றத்தில் வித்தியாசம் இருந்தால் பக்கத்தில் போக மாட்டோம். நடை, உடை, பாவனை இதெல்லாம் நம்மளை மாதிரி இருந்தால் நெருக்கமாக பழகுவோம். கொஞ்சம் வித்தியாசம் தெரிஞ்சிச்சுன்னா இடைவெளி விட்டு மெயின்டைன் பண்ணிக்குவோம். நம்ம பக்கத்தில் போயிடக்கூடாதியா அப்படின்றோம். அப்போ நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய தெய்வம் நமக்காகவே நம்மில் ஒருவரை தேர்வு செய்து நாம் தூங்குற மாதிரி அவரும் தூங்கி, நாம் சாப்பிட்ற மாதிரி அவரும் சாப்பிட்டு, ஒரு வேளை இப்போ குருநாதர் தூங்க மாட்டார், சாப்பிட மாட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ அவர் தலையாத்திரை போகிறோன்னு உங்களை கூப்பிட்றாரு, போவீங்களா? ஓ போயிடாதியா, அவரோட போனால் சோறு திங்க மாட்டாரியா, அவர் திங்க மாட்டார்ல, நமக்கும் சோறு கிடைக்காது, வம்பு சமாச்சாரம் ஐயா, வேண்டாம் ஐயான்றோம். அப்புறம் அவர் தூங்காமல் வெடி வெடி போவார், நீ போவியா என்ன அப்புறம் இதில் ஏன் போப்பா நீ வேற கூட போனால் அருமையாக அறுசுவை உணவு கிடைக்கும், நல்லா தங்குற இடம் கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னா சரி ஒரு கிளம்பு, அவர் கூட கிளம்பலாம், கிளம்பிடுவோம் இல்லையா? ஏன் இப்படித்தான் அறிவு ஏற்கும். அப்புறம்தான் மெல்ல மெல்ல அவருடைய அறிவுத்தன்மை ஏற்பது அப்புறமேல். முதல்ல அவரை ஏற்பது எப்படி இருக்கணும், அவர் நம்மளை போல இருக்கணும், நம்மோட இறங்கி இருக்கணும், நம்மோட ஒத்து பழகணும். அப்போ தான் அந்த குருநாதன் இடத்துல நம்ம அறிவு போய் சென்று பழகும். அதனால தான் நமக்குடைய நூல் இந்த அடிப்படையை நமக்கு சொல்லுகிறது. அதனால் ஒத்து ஒழுகினர் பாரோர் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி, உலகத்தாரின் உறக்கம், உணவு, அச்சம், இன்பம் ஆகியவற்றுடன் தாமும் ஒரு பொருளாக சொல்றார், தாமும் ஒத்து நடந்து கொண்டு மகிழ்ந்த குணம் போற்றி. எம்மையும் ஒரு பொருளாக கொண்டு எம் அடிமைக்காக மகிழ்ந்திருக்கின்ற நற்குணத்தவன் அருள் எம்மை காப்பதாக என்று இந்த பகுதியை எடுத்து காட்டியிருக்கார். இப்போ குருநாதர் வந்தாச்சு. யாரு? மறைஞான சம்பந்தரும் நடராச பெருமானும் வேறு வேறு அல்ல அப்படிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. வந்த உடனே அந்த குருநாதன் என்னையா செய்தார்? குரு நமக்கு செய்கிற உதவி என்ன? அடுத்த பகுதி அதுதான், ரொம்ப அருமையான பகுதி. அந்த அந்த வரிகள்லேயே சிந்திக்கும் போது தான் சுவையாக இருக்கும். பாருங்கள், அடுத்த பக்கம் வாங்க, நாற்பத்தி ஆறாவது பக்கம். மிண்டாய அரு சமயப் பொருளும் அறிவித்து மிண்டாய அருசமயப் பொருளும் அறிவித்து அவற்றில் பேறு இன்மை எங்களுக்கே பெரிதாக்கி தேராத சித்தம் தெளிய திருமேனி கொண்டு வரும் அத்தகைமை தானே அமையாமல் வித்தகமாம் சைவ நெறியில் சமயம் முதலாக எய்தும் அபிடேகம் எய்துவித்து செய்ய திரு கண்ணருளால் நோக்கி கடிய பிறப்பு கண்ணருளால் நோக்கி கடிய பிறப்பாற்பட்ட புண்ணும் இருவினையும் போயகல வண்ணமலர் கைத்தலத்தை வைத்தருளி கல்லாய நெஞ்சுருக்கி மெய்த்தன்மை மெய்த்தகமை எல்லாம் விரித்து ஓதி ஒத்து ஒழுகும் சேனார் இருள் வடிவம் செங்கதிரோன் பால் நிற்ப காணாது ஒழியும் கணக்கே போல் ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி. இது நம்முடைய நூலில் பதினான்காவது போற்றியாக பனிரெண்டாவது போற்றியாக அமையப்பெறுவது. அதில் இங்கே என்ன நமக்கு குறித்திருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருநாதர் இப்போ வந்துட்டார். யார்? நம்மளை போலவே வந்து ஒத்து ஒழுகி உண்டி உறக்கம் இன்பம் இதெல்லாம் உடையவராக வந்துட்டார். வந்து என்ன பண்ணுறார் நமக்கு அப்படின்னா, அப்படியே சொல்றார் பாருங்க, மிண்டாய அரு சமய பொருளும் அறிவித்து, அதாவது அகங்காரம் பொருந்திய புறப்புறச் சமயங்கள் புறச்சமயங்கள் ஆகியவற்றின் பொருள் அமைப்புகளை அறிவித்து என்ன செய்தார் அப்படின்னு கேட்டால், இது மெய்ச்சமயம், இது மெய்ச்சமயம், இச்சமயம் இந்த கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று ஒவ்வொன்றாக அறிவித்தல் என்று பொருள். எனவே மிண்டாய அருசமய பொருளும் அறிவித்து அவற்றில் பேறு இல்லாமல் எங்களுக்கே பேராக்கி. அப்போ அந்த மேலே சொல்லப்பட்ட அருசமயம் இருக்கிறதே, அவற்றால் ஒரு பயனும் இல்லை என்று அறிந்து கொள்ளுகின்ற உறுதியை நாங்கள் அடையும் பேராகச் செய்து. எனவே அந்த சமய கோட்பாடுகள் வேறு, சைவ சித்தாந்தத்தினுடைய நெறி கோட்பாடு வேறு என்று எனக்கு அறிவித்து, பிறகு என்ன பண்ணார்னார், அவற்றை அவ்வாறு அறிவித்த நிலையில தேராத சித்தம் தெளிய, தெளிவில்லாத சித்தம் தெளிவாக தெரிந்து கொள்ளுமாறு திருமேனி கொண்டு வரும் அத்தகைமை தானே அமையாமல்.
குருநாதராக திருமேனி தாங்கி வரும் அத்தகைய நிலைமை போதாமல் வித்தகமாம் சைவ நெறி மேம்பாடுடைய சித்தாந்த சைவ வழியில் சமயம் முதலாக எய்தும் அபிடேகம் எய்துவித்து. நம்முடைய சைவ சித்தாந்த நெறியில் தீக்கை நாலே நாலு தான். சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம். இது சிவப்பிரகாசத்திலும் நம்முடைய உமாபதி சிவனார் அந்த குறிப்பை காட்டியிருக்கிறார். ஆனால் நீங்கள் வேறு வேறு சமய கோட்பாடுகள் போன்றவற்றெல்லாம் போனீங்கன்னா அதுக்கு தீக்கையில் வேறு வேறு பெயர்கள் சொல்லியிருப்பாங்க, வேறு வேறு வகை இருக்கும். அது நமக்கு இல்லை என்பது நினைவு கொள்ளுங்க. சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம், இந்த நாலு தான் சைவ சித்தாந்த மரபு. அந்த வகையில் இங்கே சொல்கிறாரு, எய்டும் அபிடேகம் எய்து வித்து சமயம் விசேடம் நிர்வாணம் அபிடேகம் என்னும் நால்வகை தீக்கைக்குள் அதில் ஏதாவது எது கொடுத்தாரோ அதுக்கேற்ற போல செய்தருளி செய்ய திருக்கண்ணோக்கம் நோக்கி தன்னுடைய சிவந்த கண் பார்வையை உயிர் மீது பார்த்து அதன் வழியாக உயிரை பக்குவப்படுத்தி. எனவே அந்த வகையில் செய்ய திருக்கண்ணா நோக்கி செம்மையான தாமரை மலர் போன்ற கண்ணாலே பார்த்தருளி. அதன் பிறகு கூடிய பிறப்பாற்பட்ட புண்ணும் இருவினையும் போயகல, கொடிய பிறப்புகளால் உண்டான புண் உடம்பு துன்பமும் இருவினை துன்பமும் நீங்குமாறு. அப்போ இறைவன் செய்த உபகாரத்தில் இனி ஒரு உடம்பு வாய்க்காதவாறு அப்படின்னார். வண்ணமலர் கைத்தலத்தை வைத்தருளி. இறைவன் என்ன பண்ணார்? தன்னுடைய கையை தூக்கி தலைமையில வைத்தார். கைத்தலம் அடியேன் சென்னி வைத்த கங்கை கொண்ட சோழேச்சரத்தானே என்பது ஒன்பதாம் திருமுறை. அங்கே கைத்தலத்து வைத்தருணர். இருவினை துன்பத்தை நீக்குமாறும் வண்ணமலர் கைத்தலத்தை வைத்தருளி அழகிய தாமரை மலர் போன்ற திருக்கைகளை தலைமீது வைத்து அருளி செய்து என்ன பண்ணார்? கல்லாய நெஞ்சு உருக்கி. திருவாசகம், கல்லாமணத்து கடைபட்ட நாயேனை வல்லாளன் தென்னன் பெருந்துறையான் பிச்சி ஏற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ளத்தழுத்தி. இதே இன்னொரு இடத்துல கல்நார் உரித்து என்ன என்னையும் தன் கருணையினால். கல் நார் உரித்து, கல்லில் போய் யாராவது நார் உரிக்க முடியுமா என்ன? இல்லை. ஆனால் இறைவன் எங்கிட்ட உரிச்சிட்டானே அப்படி தன்னை கல்லாக கொண்டார் மாணிக்க வாசகர். அதனால இங்கே சொன்னார், அந்த குருநாதன் கல் நெஞ்சமாக இருந்த நெஞ்சத்தை இப்போ என்ன பண்ணிட்டார்? கனிவித்து விட்டார். அதனால் கல்லாய நெஞ்சுருக்கி மெய்த்தகைமை எல்லாம் விரித்தோதி பதி பசு பாசத்தை பற்றி முப்பொருள் இயல்பை இயல்பையெல்லாம் முழுமையாக எடுத்து சொல்லி ஒத்து ஒழுகும் சேனார் இருள் வடிவம்.
ஒத்து ஒழுகும் சேன் ஆர் இருள் வடிவம், ஒற்றுமையாக எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய இருள் வடிவமாகிய ஆகா ஆகாயம் என்று சொல்லக்கூடிய அவற்றையும் வெங்கதிரோன் பால் நிற்ப காணாது ஒழியும் கணக்கே போல், அவ்வாறு ஆகாயத்து தோன்றுகின்ற சூரியனால் நீங்க காணப்படாததைப் போல ஆணவ மலத்தின் ஆதி குறையாமல் அன் என்பால் அணுகாமல், மலத்தினுடைய சேட்டை குறையில, ஆனால் அதே சமயத்தில் என்பால் அது அணுகலனர். ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல் நீதி நிறுத்தும் நிலை போற்றி, அந்த நீதியை பரிபாலனை செய்கின்ற வண்ணமாக தன் கருணை கொடுத்து ஆட்கொள்கிற கருணைக்கு வணக்கம், அந்த கருணை எம்மை காப்பதாக என்று குறித்திருக்கிறார். எனவே இப்போ குருநாதன் வந்து என்ன செய்தார் அப்படின்னு கேட்டால் உபதேசம் செய்கிறார். அந்த உபதேசத்தின் விளைவாக அவருடைய நெஞ்சு உருகுகிறது, கண்ணீர் பெருகுகிறது அப்படிங்கிற அனுபவத்தை நமக்கு இந்த பகுதியில் எடுத்து காட்டியிருக்கிறார். இனி நமக்கு அடுத்ததாக இருப்பது இந்த பதினான்காவது பதிமூணாவது போற்றி. குருநாதர் வந்தார், உபதேசம் செய்திருக்கிறாரு. உபதேசத்தின் வழி நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் சரியை, கிரியை, யோகம் போன்ற தவத்தை செய்வோம். அந்த தவம் முதிர்கிற பொழுது ஞானமும் ஞானத்தால் வீடும் கிடைக்கும் என்பது சித்தாந்த மரபு. அந்த வகையில் இப்போ சொல்றார் பாருங்க, அடுத்த பக்கம், பக்கம் ஐம்பது. இப்போ இதுகாலம் சொல்லப்பட்ட செய்தியை சொல்லி தொடர்ந்து அந்த குருநாதன் தந்த பொருள் என்ன என்பதை சொல்ல போகிறார். பக்கம் ஐம்பது அப்படி மேலேருந்து பாருங்க. மேதக்கோர் செய்யும் சரியை திகழ்கிரியா யோகத்தால் எய்தும் சீர்முத்தி பதம் எய்துவித்து மெய் அன்பால் காணத் தகுவார்கள் கண்டால் காணத் தருவார் தகுவார்கள் கண்டால் தம்மை பின்பு ஞானத்தகும் ஞானத்தகும் ஞானம் வேண்டி ஞானத்தகும் ஞான நன்னெறியை வீணே எனக்கு தர வேண்டி எல்லா பொருள்களுக்கும் மணக்கும் மலரயன் மால் வானோர் நினைப்பெனுக்கும் தூரம் போலே அந்நிய சுந்தரத்தா அந்நிய சுந்தரத்தால் என் தலைமேல் ஆறும்படி தந்து அருள் செய் பேராளன் தந்த பொருள் ஏது என்னில் தான் வேறு நான் வேறாய் வந்து புனரா வழக்காக்கி முன் முந்தி என் தன் உள்ளம் என்றும் நீங்காது ஒலித்திருந்து தோன்றி நிற்கும் கள்ளம் என்று காட்டும் கழல் போற்றி.
இந்த பதிமூன்றாவது போற்றி, இதில் அவர் செய்கிற செயல் என்ன? குருநாதர் வந்தாச்சு, இப்போ அந்த உயிருக்கு உபதேசத்தை கொடுக்க போகிறார். அந்த கொடுத்த நிலையில் அந்த உயிருக்கு என்ன நிகழ்கிறது அப்படிங்கிறத இந்த பகுதியில் காட்டியிருக்கிறார். எப்பவே அந்த நாம் பார்க்கக்கூடிய செய்தி என்னென்னா, தீக்கை என்பது நாலு வகை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆணவ மலத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல், அந்த பாட்டில் அந்த இடம் தான் ரொம்ப முக்கியங்க. ஆறு சமய பொருளையும் எனக்கு சொன்னான். அப்படி சொன்ன அந்த குருநாதன் எனக்கு நிகழ்த்திய அந்த செய்தி என்னன்னு கேட்டால், அறிவை தெளிவுபடுத்தினா, தெளியப்படுத்த பிறகு இருவினை சார்புகளை அகற்றினான். அதன் பிறகு அவன் ஆணவ மலம் எங்கிட்ட வந்து சேட்டை பண்ணாமல் பார்த்துக்கிட்டான். அதுதான் ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல். அந்த ஆணவ மலம் எங்கிட்ட வந்து வில அது எங்கிட்ட அடங்கி கிடக்குமாறு செய்தல். அப்படி செய்கிற திறம்தான் இங்கே எடுத்து காட்டப்படுகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அந்த பகுதியில் உரையாசிரியரும் அதை ரொம்ப அழகாக கொடுத்துருப்பை பார்க்க. அப்போ தீக்கையின் நாலு வகை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த கைகளை தலைக்கு மேலே வைத்து உபதேசம் செய்வது, தன் கண்ணால் நோக்குதல், இதெல்லாம் நமக்கு சிவப்பிரகாசம் படிக்கும்போது ஒன்று ஒன்று தனித்தனி பேர் உண்டுங்க. நயனம், பரிசம் அப்படின்னு பேர் உண்டு. அந்த மாதிரி தீக்கையை செய்து நிறுத்துகின்ற நிலை போற்றி அப்படின்னு சொன்னார். அப்போ இறைவன் நமக்கு தருகிற அந்த தீக்கையில் நாலு வகை என்பதும் சமயம், விசேடம், நிர்வாணம், அபிடேகம் என்று சொல்லப்படும். சமய தீக்கைக்குள்ள மந்திர உபதேசம் உண்டு, பார்வையினால் பக்குவப்படுத்துவது உண்டு, கைகளை தலைக்கு மேலே வைத்து பரிசத்தால் பக்குவப்படுத்துவது உண்டு. அப்படி வேறு வேறு வகையில் உபதேசம் நிகழும் அப்படிங்கிறதையும், அதில் விசேடத்துக்கு அடுத்து நிர்வாணம் என்று வரும்போது ரெண்டாக பிரிச்சிருவாங்க. சா அதாவது சத்யோ நிர்வாணம், அசத்தியோ நிர்வாணம் ரெண்டாக பிரிச்சிருவாங்க. சத்யோ நிர்வாணம் என்பது குருநாதன் தீக்கை கொடுத்த மாத்திரத்தில் உயிர் இறைவன்ட்ட கலந்துரும். அவங்க அதுக்கு வினாடி உடம்பு விட்டு கிளம்பிடுவாங்க. அசத்தியோ நிர்வாணம் என்பது இந்த உடம்பு எவ்வளவு காலம் இருக்கணுமோ அவ்வளவு காலம் இருந்து இறைவன்ட்ட கலப்பு. இதுக்கு அசத்தியோ நிர்வாணம்னு பேர். இப்போ நமக்கெல்லாம் அசத்தியோ நிர்வாணம் தான் நம் போன்றவருக்கெல்லாம் வழங்கப்படுவதை பார்க்கிறோம். ஏன் சத்தியோ நிர்வாணம் இப்போ கொடுத்தாருன்னா குருநாதர் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. யோ இங்கே வாயா, நீ என்னமோ பண்ணியாமா, இபிகோ செக்ஷனில் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. அப்புறம் அவருக்கு இது குருநாதர் ஞானத்துக்கு கொடுத்தா தான் உண்டு, யார் ஜெயிலருக்கு இல்லைங்களா? அதனால் பெரும்பாலும் அப்படிலாம் கொடுக்கப்படுவதில்லை. அன்றைய காலத்துலேயே அதிகமாக யாருக்கும் கொடுக்கல, ஒரு சிலருக்கு அது நிகழ்ந்திருக்கிறது. வரலாற்றின் பக்கங்கள் அப்படி புரட்டி பார்த்தீங்கன்னா நூல் வடிவத்தில் தெரிந்த வரையில் ஒரு மூணு சொல்லலாம், தெரியாமல் நிறையா இருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிந்த வரையில் மூணு. ஒன்று, பெற்றான் சாம்பனுக்கு கொடுக்கப்பட்டது அசத்தியோ சத்தியோ நிர்வாணம். தருமைபுர ஆதீனத்தினுடைய முதல் சீடருக்கு வழங்கப்பட்டது சத்தியோ நிர்வாணம். திருவாவடுதுறையிலையும் முதல் கு சீடனுக்கு கொடுக்கப்பட்டது சத்தியோ நிர்வாணம் தான். இது நீங்கள் அந்த தல வரலாற்றை ஆதீன மரபுக்கு நூல் எடுத்து படிச்சீங்கன்னா நமச்சிவாய மூர்த்திகள்கிட்டிருந்து முதல் உபதேசம் பெற்றவர் மறைஞான தேசிகர்னு பேர். அவர் உபதேசம் பெற்ற மாத்திரத்தில் முத்திக்கு போயிட்டார். அதுபோல் குரு முதல்வராகிய தருமை ஆதீன குரு முதல்வர் குருஞான சம்பந்தர், அவற்றை முதல் உபதேசம் பெற்றவர் ஆனந்த பரவசர்னு பேர். அவரும் முத்தி பெற்று கே உபதேசம் பெற்ற மாத்திர போயிட்டார். அடுத்தடுத்த சீடர்கள்னால் தான் நம்ம மரபு வந்திருக்கிறது என்பதை ஆதீன வரலாற்றை படிச்சிங்கன்னா தெரிந்துக்கலாம். எனவே சமயம், விசேடம், நிர்வாணம் என்று சொல்லக்கூடிய நாலு வகையான உபதேசங்களை செய்து அப்படின்னு சொல்லிட்டார். சரி, அந்த உபதேசங்களை பெற்ற நிலையில் அதில் நமக்கு அவர் தருகிற அந்த குறிப்புகள் தான் இந்த பகுதியில் விரிவாக சொல்லப்பட்டிருக்குதுங்க, பார்த்துங்க. எனவே அந்த பதிமூணாவது போற்றியில் நமக்கு வேண்டிய கருத்து ரொம்ப முக்கியமான கருத்து, ஆணவத்தின் ஆதி குறையாமல் என்பால் அணுகாமல். அது எப்படி புரியும் அப்படின்னு கேட்டால், விளக்கேற்றி வைக்கிறோம், இருட்டு எங்கே போச்சு? அங்கேயே தான் இருக்கு. இந்த விளக்கினுடைய சுடர் அந்த இருட்டை அடக்கிக்கிட்டு நிற்கிது, அவ்வளோதான். அந்த மாதிரி சிவம் அறிவுக்குள்ள தோன்றி நிற்கும் போது அதுகாரம் மறைத்து கொண்டிருந்த மலம் அடங்கி கிடக்கும், அவ்வளோதான். ஆணவத்தின் ஆதி குறையாமல், அதே சமயத்தில் என்பால் அணுகாமல். இதுதான் அங்கே சொல்லப்பட்ட குறிப்புங்க. விரிவு அங்கே கொடுத்துருக்கிறத நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இனி அடுத்த பகுதியை பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பார்த்தது, அதாவது மேதக்கோர் செய்யும் சரியை திகழ் கிரியா யோகத்தால் எய்தும் சீர் முத்திபதம் எய்துவித்து. இதை நம்முடைய நூல் என்ன சொல்லுகிறது அப்படின்னு கேட்டால், இந்த தீக்கி பெறுகிற மாணாக்கரை மேதக்கோர் அப்படிங்கிறது பாருங்க. மேதக்கோர் செய்யும் சரியை திகழ் கிரியா யோகத்தால். இப்போ அந்த மேதக்கோர் தகுதி உடையவர்கள், தகுதி உடையவர்கள் செய்கின்ற சரியை கிரியை யோக நெறிகளால் எய்தும் சீர் முத்தி பதம் எய்துவித்து. இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் குறிப்பு பார்த்து கொள்ளுங்க. முத்தி என்பதை சைவ சித்தாந்தம் எப்படி எடுத்துக்கொண்டிருக்கிறது? உடம்போடு கூடிய காலத்தில் முத்தி என்கிற இன்பத்தை நுகரலாம்.
அப்படி நுகர வாய்ப்பு கிடைத்தா அந்த உயிர் சீவன் முத்தர்னு பேர். உடம்பை விட்ட பிறகு அந்த முத்தி இன்பத்தை பெறலாம். அப்படி பெறுகிற இன்பத்தை ரெண்டா பிரிச்சுட்டாங்க. பதமுத்தி பரமுத்தின்னு பிரிச்சாங்க. பதமுத்தி என்பது மூன்று வகை. சிவலோகத்தில் இருத்தல், சிவபெருமானுக்கு பக்கத்தில் இருத்தல், சிவபெருமானை போல இருத்தல்னு பேர். இதுக்கு வடமொழியில சாலோக சாமீப சாரூபம் என்று பெயர். சாலோக சாமீப சாரூபம் என்று பெயர். அதில் பதம், இந்த மூணும் பதம் என்று பெயர். பரமுத்தி என்றால் இறைவனோடு கலந்து விடுதல். இறைவனோடு கலந்தவர்கள் மீண்டு வரமாட்டார்கள் என்பது சைவத்தினுடைய முடிந்த முடிவு. அதுதான் இப்போ நீங்கள் சிவலோகத்தில் இருப்பது முத்தி தான், ஆனால் அது பரமுத்தி என்று கருதப்படும், பதமுத்தி என்று கருதப்படும். பர அப்படின்னா மேலானது அர்த்தம். அதுதான் எல்லாத்துக்கும் மேலானது. எனவே ஒரு உயிரினுடைய தவத்துக்கேற்ப அதற்கு முத்தி வழங்கப்படும். சரியையாளருக்கு முத்தி உண்டு, கிரியையாளருக்கு முத்தி உண்டு, யோகத்தில் இருப்பவருக்கு முத்தி உண்டு, ஞானத்தில் இருப்பவருக்கு முத்தி உண்டு. ஞானத்தில் இருப்பவன் பெறுகிற முத்தி திரும்பி வராத முத்தி. சரியை கிரியை யோகத்தில் பெறுகிறவருக்கு கிடைக்கிற முத்தி தான் சாலோகத்தில் இருப்பது, சாமீபத்தில் இருப்பது, சாரூபத்தில் இருப்பது. அந்த மூணு வகைப்பட்ட உயிர்களையும் இறைவன் விரும்புகிற பொழுது மண்ணுலகத்துக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவார். மறந்துடாதீங்க. எனவே நாம் பெற வேண்டிய முத்தி ஞானத்தால் பெறுகிற முத்தி தான் முத்தி. வேறு வகையாக பெறுகிற முத்தி பெற்ற சிவலோகத்தில் போய் இருக்கலாம். சாமி என்னைக்காவது பார்த்து நம்மளை பிடிச்சி தம்பி கொஞ்சம் கீழே போயிட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டான்னா வர வேண்டியதுதான். இது எங்கே இருக்கிறது? தேவாரத்தில் இருக்குது. ஞானசம்பந்த பெருமான் துருத்தியில் பாடுறார் இல்லைங்களா? மறக்குமாறு இல்லாத என்னை மறப்பித்து மண்மேல் பிறக்குமாறு வந்து காட்டினாய். அவர் எங்கே இருந்தார்? கைலாயத்தில். அவர் சாலோகத்தில் இருந்தாரா, சாமீபத்தில் இருந்தாரா, சாரூபத்தில் இருந்தாரான்னு தெரியல. ஆனால் மறக்காத உலகத்தில் இருந்தார். கைலாயத்துக்கு போனால் மறக்க மாட்டோம். மறக்குமாறு இல்லாத என்னை இப்போ சாமி என்ன பண்ணார்? ஒரு இங்கே ஒருத்தர் வேறு தண்ணிக்குள்ளே மூழ்கி உட்காந்து ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கிற, சைவ நெறி தழைக்க மகவு வேண்டும், சைவ நெறி தழைக்க மகவு வேண்டும்ங்கிறார். வேத நெறி தழைக்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொறிவதற்கு ஒரு மகவு வேண்டும்னு ஒருத்தர் க கண்ணை மூடி உட்காந்து தண்ணிக்குள்ளே மூழ்கி ஜெ ஜபம் பண்ணிட்டு இருக்கிறார். சிவபெருமான் பார்த்தார், இந்த உலகம் ஐநூறு வருஷமாக இப்படி ஆகிப்போச்சே, சரி அவரும் கேட்ட மாதிரி இருக்கட்டும், நாம் கொடுத்த மாதிரி இருக்கட்டும். எமே காரண காரியம் எல்லாம் பெருமான் செய்ய மாட்டார் இல்லையா? அதனால அவர் கேட்டார்னு கொடுத்துட்டார். யாரை கொடுத்தாரு? மேலே மறக்காதவரை மறக்க வச்சு கீழே அனுப்பிச்சுட்டார்.
இதுதான் ஞானசம்பந்தர் வரலாற்றில் பார்க்கக்கூடிய குறிப்பு. சுந்தரர் அப்படித்தானே இறக்கி விட்டாரு, ஒரு காரணம் காட்டித்தானே கீழே போப்பான்னு அனுப்பிச்சுட்டாரு. அவர் எதுக்கு கீழே வந்தார்? மாதவம் செய்த தென்திசை வாழ்ந்திட தீதிலா திருத்தொண்ட தொகை தர. அப்போ அவ்வளவு பெரிய ஆட்களையே கீழே டீ ப்ரமோஷன் பண்ணி அனுப்புகிறாருன்னா நாமெல்லாம் என்ன மாத்திரம்? டேய் நம்ம இப்படி போனோமா இருந்துருவோமா என்ன? ஐயோ சாமி கொஞ்சம் பார்த்துக்க சாமி, அவங்கெல்லாம் கீழே வந்தால் மறக்காமல் வந்துடுவாங்க, நான்லாம் கீழே வந்தா மறந்து போயிடுவேன், தயவு கொஞ்சம் கூடுதலாக அருள்ங்க சாமி, நாம் பிடிச்சிக்கணும். சாமி என் நிலமை உனக்கே தெரியும் இல்லையா, எனவே எனக்கு இது விட்டுடாத, ஏன் விடிலோ கெடுவேன். மாணிக்கவாசன் நமக்காகவே பாடி வச்சிருக்கேன், விடிலே கெடுவேன் மற்ற என்னை தாங்குனர் இல்லை என் வாழ்முதலே எனக்கு எய்ப்பினில் வைப்பே, விட்டுடாதையா, விட்டுட்டுன்னா கெட்டு போயிடுவேன், எனவே பிடிச்சிக்க பிடிச்சிக்க அப்படின்னு நாம தான் கதறிக்கிட்டு இருக்கிறோம். எனவே இறைவன் நினைத்தால் சிலரை கீழே அனுப்பலாம், அங்கிருந்துக்கிட்டே முத்தி பேற்றையும் கொடுக்கலாம். அது அவன் கையில் இருக்குது, நம்ம கையில் இல்லை. அதைத்தான் இந்த வரியில சொல்லார் பாருங்க. மேதக்கோர் செய்யும் சரியை கிரியை யோகம், இந்த மூணுக்குமான பயன் அப்படியே உரைப்பகுதி பாருங்க. எனவே தகுதியுடையவர்கள் செய்கின்ற சரியை கிரியை யோக நெறிகளால் எய்தும் சீர்முத்தி பதம் எய்துவித்து அடையும் சிறந்த சாலோகம் சாமீபம் சாரூபம் ஆகிய பதமுத்திகளை அருளி செய்து மெய் அன்பால் காணத் தகுவார்கள். உண்மையான பத்தியின் மேலீட்டால் தம்மை காணும் வேட்கை உடையவர்கள் கண்டால் தம்மை பின்பு நாணத்தகும். நேரே கண்டு தரிசித்தால் இத்தனை காலம் பயனில்லாமல் வீணாக கழித்து விட்டோமே என்று நாணத்தகும் நிலையில் ஞான நன்னெறியை வீணே எனக்கு தர வேண்டி வீடு பேறாகிய வீடு பேற்றுக்கு காரணமாகிய ஞான நெறியை யாருக்கு தகுதியில்லாத எனக்குங்கிறார். உமாபதி சிவத்துக்கா தகுதி இல்லை அவர் சொல்றார் அப்படின்னு. ஏன் எல்லாருமே அப்படித்தாங்க பாடியிருக்கிறாங்க. ஒன்றும் போதா நாயேனை உய்ய கொண்ட நின் கருணை நர். அவரா ஒன்றும் போதா நாய்? அப்பர் சாமி சொல்றார், என் செய்வான் தோன்றினேன் ஏழையேன். நான்லாம் எதுக்கு சாமி மண்ணுக்கு வந்தேனே தெரியலங்கிறார். ஏங்க நீங்களே ஏன் வந்த மண்ணுக்கு தெரியல, அப்புறம் நாங்களாம் எதுக்கு வந்தேன்னு சொல்லுது.
அப்பர்கிட்ட பார்த்து கேட்கணும், சாமி இருந்தாலும் நீங்கள் இவ்வளவுதான் சொல்லக்கூடாது, ஏன் இந்த இடத்த நீங்கள் பிடிச்சிட்டு அப்புறம் நான் எங்கே தான் போட்டும் அப்படின்னு அப்பர் சாமிகிட்ட போய் நாம தான் கேட்கணும். குலம் பொல்லேன் குணம் பொல்லேன் குறியும் பொல்லேன் கோலமாய நலம் பொல்லேன் நான் பொல்லேன் ஞானியல்லேன் நடுவே நின்ற விலங்கல்லேன் விலங்கல்லாது ஒழிந்தேனல்லேன் வெறுப்பனவே மிக பெரிதும் பேசவல்லேன் இனம் பொல்லேன் இறப்பதேய மாட்டேன் என் செய்வான் தோன்றினேன் ஏழையே. நான்லாம் ஏன் தான் சாமி இந்த மண்ணுக்கு வந்தேன், மண்ணுக்கு பாரமாக இருக்கிறனேங்கிறார். நாமெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு ஐம்பது எண்பது நூறுன்னு இருக்கிறோமே, அப்போ நாமெல்லாம் என்னவா இருக்கிறதுன்னு தெரியல. அவரே பாரமாக இருக்கிறாராம். எது? சிந்த இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் உடையவரே பாரமாக இருக்கிறாராம். நாமெல்லாம் எங்கிட்ட போய் பட்டியல வைக்கிறது தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கிறோம். எனவே அருளாளர்கள் எப்போதுமே தன்னை கீழ்ப்படுத்தி சொல்வது அவர்களுடைய இயல்பு. அதனால் சொன்னார், ஒன்றும்.